செந்தில் பாலாஜி அதிமுகவில் அமைச்சராக இருந்தார். அப்போ அவர் ஊழல் செய்தார், வேலை வாங்கி தருவதாக சொல்லி பணம் வசூல் பண்ணார் அப்படின்னுக்கிட்டு குற்றச்சாட்டு. அதை கண்டித்து எதிர்கட்சி, அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுகவினுடைய கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள், எங்க செந்தில் பாலாஜின்னு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அவர் கோடி கோடிக்கா சம்பாதிச்சு முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு கொடுக்குறாரு அப்படின்னுக்கிட்டு கண்டனம் தெரிவித்து பேசினார். அதனால முதலமைச்சர் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, அந்த செந்தில் பாலாஜி என்று சொல்லக்கூடிய அதிமுக அமைச்சரை பதவியிலிருந்து நீக்கி கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அப்புறமா இவரு முத இவரு நம்ம ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை பின்பக்கமா போய் பார்த்தார். பார்த்து தோளுல கையை போட்டு, நீ செஞ்ச வேலை ரொம்ப நல்ல வேலை, உனக்கு அங்க அதிமுக சரியான இடம் கிடையாது, நீ வந்து திமுகவுக்கு வந்துரு, நாம இதை மாதிரி சம்பாதிக்கலாம், நீ சம்பாதிச்சு கூட எனக்கு பங்கு கொடுத்துரு அப்படின்னுக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டார். அவர் வந்து திமுகவில் வந்து சேர்ந்துட்டார். திமுகவில் வந்து சேர்ந்துக்கிட்டு அந்த வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி பணம் வாங்குறது மட்டும் இல்லாமல் அந்த டாஸ்மார்க் துறையில் சாராயம் விற்கிற இலாக்காவில் பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா அப்படின்னு அதிகமாக விற்கிறது. அங்கே வந்து கடைக்கு கணக்கில் வராத சரக்குகளை உள்ளே வச்சு விற்கிறது, கொஞ்சத்துக்கு மட்டும் வரியை கட்டி கவர்மெண்ட்டுக்கு வரியாக கொடுக்கறது, மீதி வந்து வரி இல்லாமல் வியாபாரம் நடத்துறது, இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி அனைத்து திருட்டு வேலைகளுக்கும் சரியான ஆள் இவர் தான் அப்படின்னுக்கிட்டு தேர்ந்தெடுத்து தன்னுடைய நண்பனாக வச்சுக்கிட்டார். வழக்கில் அவர் ஜெயிலுக்கு போன பிறகு கூட ஜெயிலில் கூட அவர் அமைச்சராக தான் இருந்தார். ஜெயிலையும் அமைச்சராக தான் வச்சிருப்பேன் அப்படின்ட்டு. அப்போ நீ அமைச்சராக இருக்கிறியா அல்லது விடுதலை ஆகுறியா அப்படின்னுட்டு கேட்டு நீதிபதிகள் கேட்ட பிறகுதான் அப்படின்னா அமைச்சரை வாபஸ் வாங்கிட்டு விடுதலை வாங்கினாங்க. விடுதலையை வாங்கிக்கிட்டு ஜெயிலில் இருந்து விடுதலையை வாங்கிட்டு மீண்டும் வந்த உடனே மீண்டும் அமைச்சராகிட்டாங்க. மீண்டும் கேட்டாங்க. அதனால இப்போ வந்து அவர் அமைச்சராக இல்லை. அப்போ இப்போ செந்தில் பாலாஜி குற்றவாளின்னா அதுல நேர் பாதிக்கும் மேல அந்த குற்றம் செய்தது மு க ஸ்டாலின் தான். அதே மாதிரி பொன்முடி பொன்முடி இருக்கிறாரு. பொன்முடியும் அந்த மாதிரி ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு லோடு செம்மண் லோடு கணக்கில் வராமல் விற்றுருக்காங்க.
அது ஒரு இருபத்தெட்டு கோடியை தாண்டும் அதனுடைய தொகை. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிம்பாங்க. இப்போ இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு லோடுங்கிறது கைமண் அளவு. அப்ப உலகளவு கணக்கில் வராதது இன்னும் இருக்கு. இதை பொன்முடி செஞ்சிருக்கிறாருன்னா பொன்முடி மட்டும் செய்ய முடியாது. துரைமுருகன் மணல் கடத்துறாருன்னா அவரு மட்டும் பண்ண முடியாது. எல்லாம் ஸ்டாலினுக்கு பங்கு வராம, அந்த முதன்மை குடும்பத்துக்கு பங்கு வர வராம எதுவுமே நடக்காது. அது போலதான் பொன்முடி, பொன்முடியும் அப்படிதான், பார்ட்னர் இவங்க தான். அதனாலதான் அவரு வழக்குல மாட்டிக்கிட்டாலும் அவர் அமைச்சராக தான் இருப்பாரு அப்படின்னுக்கிட்டு ஸ்டாலின் அவர் அமைச்சர் பொறுப்புல இருந்து அவரை விடுவிக்கல. பொன்முடி வழக்குல தண்டிக்கப்பட்டாலும் ஜெயிலுக்கு போற நிலைமை வந்தாலும் ஜெயிலுக்கே போனாலும் அங்க போய் ஜாமீன்ல அந்த அந்த மூணு ஆண்டு சிறை தண்டனையை ஒரு தற்காலிகமா நிறுத்தி வச்சு ஜாமீன் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தும் ஒரு வருடம் ஆகுது. மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுத்தது ஒரு வருடம் தாண்டி போச்சு. இன்னும் அந்த வழக்கு வராத மாதிரி பார்த்துக்கிறாரு பொன்முடி. அங்க அங்க டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு வளாகத்துல அவ்வளவு பணம் செலவு பண்றதா சொல்றாங்க. வழக்கு வராம பாத்துக்கிறாங்க. அப்ப அவருக்கு சிறை தண்டனை வந்தாலும் இவர் அமைச்சர் தான் அவருங்கிறதுல உறுதியா இருக்கிறார் ஸ்டாலின். இப்போ ஒரு ஒருத்தர் குற்றம் பண்ணார்னா அவரை பதவியை விட்டு தூக்கிடுவேன், நீக்கிடுவேன், கட்சியை விட்டு நீக்கிடுவேன் அப்படின்னுக்கிட்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொன்ன மாதிரி ஸ்டாலின் இல்லை, அந்த குற்றவாளிகளோடு ஒருங்கிணைஞ்சு தான் இருக்கிறார். அஜித்குமாருங்கிற இளைஞனை கொன்றது ஸ்டாலினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய காவல்துறை தான். அதுக்கு வேற எந்த காரணமும் கிடையாது. நகை திருட்டு எல்லாம் சொல்றதெல்லாம் பின்னாடி தான் சொல்றாங்க. அது அது உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்போ அது ஒரு வீம்புக்காக, தன்னை பெரிய ரவுடின்னு காட்டிக்கிறதுக்காக, போராட்டம் பண்ணக்கூடிய மக்களை அச்சுறுத்துறதுக்காக அந்த கொலை செய்யப்பட்டதா அப்படி கூட ஒரு சந்தேகம் இருக்கு. ஆக இந்த அஜித்குமார் கொலை வழக்காக இருந்தாலும், பொன்முடியினுடைய ஊழல் வழக்காக இருந்தாலும், துரைமுருகனுடைய ஊழல் வழக்காக இருந்தாலும், செந்தில் பாலாஜியினுடைய ஊழல் வழக்காக இருந்தாலும் முக்கியமான குற்றவாளி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். நாம் அப்படிதான் அதை பார்க்கணும். நீதிமன்றங்களும் அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டாலினை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும். ஏன்னா அவருக்கு கீழே தானே இவங்கெல்லாம் அமைச்சராக இருக்காங்க, இந்த காவல்துறை அவருக்கு கீழே தானே இருக்கு. அதனால இந்த வழக்குகளுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் அவர்களை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. வணக்கம்.